ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆதித்ய சொர்ணலட்சுமி பேசுறேன். இந்த பதிவு கார்த்திகை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூர் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் பாதங்களை பணிந்தும் 12 ராசிக்கும் இந்த மாதம் என்ன மாதிரியான சிறப்பான நிகழ்வுகள் நடக்கவிருக்குது என்பதை 12 பதிவுகளாக துல்லியமான பலன்களாக காணப்படுறோம். கார்த்திகை மாதனாலே ரொம்ப விசேஷமான மாதம் இறை வழிபாட்டிற்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கு. கார்த்திகை மாதம் வந்து செய்யக்கூடிய திருமணங்கள் மிக சிறப்பாக இருக்கும். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணலாம். இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் வரக்கூடிய கார்த்திகை 8 வாஸ்து நாளாக வரும். அன்றைய தினம் வந்து வாஸ்து பூஜை செய்வது, இல்லை வாஸ்து பகவானை நினைச்சி ஒரு பொறி அவல் கடலை வெல்லம் வெத்தலை பாக்கு பழம் வச்சு தேங்காய் உடைச்சி வழிபட்டு வந்து எங்களுக்கு ஒரு நல்ல வீடு அமையணும்னு வேண்டிக்கிட்டாலே அதற்குரிய பிராப்தத்தை அவர் கொடுத்துருவாரு. இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன கோஷம் நம்ம காதுல கேட்கும்? நமக்கு ஐயப்ப சுவாமி உடைய கோஷம்தான் நம்மளுக்கு கேட்கும். அதனால ஐயப்ப மலைக்கு வந்து மாலை போடுபவர்கள் வந்து தாராளமாக போட்டு அந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். ஏன்னா நம்மளுடைய ஐயப்ப வழிபாடு வந்து நம்முடைய சனீஸ்வரனுடைய பகவானுடைய தாக்கத்தை குறைத்து நமக்கு நன்மையை ஏற்படும். ஏழரை சனி போகுது, அதில் 3 பிரிவு போகுது. விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி. எந்த சனீஸ்வர பகவானுடைய காலங்கள்லையும் இல்லை சனி தோஷம் இருக்குது, சனி சிறப்பாக இல்லை, சனீஸ்வர பகவான் எனக்கு சிறப்பாக செயல்படும் அப்படின்னாலும் நம்ம ஐயப்பனை வழிபடும் பொழுது ரொம்ப அருமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதை தாண்டி இந்த மாதம் வந்து திருக்கார்த்திகை தீபம் அண்ணாமலையானுக்கு அரோகரா, அதை மாதிரி அந்த அண்ணாமலையானுடைய திருக்கார்த்திகை தீப வழிபாடை எப்படி வந்து எல்லாருமே நம்ம திருவண்ணாமலைக்கு போயிட முடியுமா? போக முடியாது. ஆனால் போக முடியாதவங்க எப்படி எளிமையாக வழிபட்டு கொள்ளலாம் என்பதை பதிவின் இறுதியில சொல்லியிருக்கேன். அதனால் வந்து பதிவினை வந்து முழுமையாக கேளுங்க. நீங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க. இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகளை பார்த்துடலாம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் நீச நிலையில், கன்னியில் கேது பகவான், விருச்சகத்தில் சூரியன் புதன், நமக்கு சுக்கிரன் தனுசில். இந்த மாதத்துல வந்து நமக்கு 17ஆம் தேதி அவர் மகரத்திற்கு பயிற்சி ஆகிறார். சனீஸ்வர பகவான் கும்பத்தில் ஆட்சி நிலையில் நேர்கதியில் சென்று கொண்டிருக்கிறார். ராகு பகவான் மீனத்தில். இந்த மாதம் 21ஆம் தேதி செவ்வாய் வந்து வக்ர நிலை அடைகிறார். இந்த கார்த்திகை 11ஆம் தேதி புதன் வக்ர நிலை அடைகிறார். சந்திரன் இந்த மாதம் வந்து நமக்கு ரிஷபத்தில் உதயமாகிறார். இந்த கோள்களின் கோச்சார நிலையால் 12 ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக பலன்களை வந்து நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். அதனால வந்து நண்பர்கள் வந்து இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாட்டு முறைகளை பின்பற்றி தங்களுடைய வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மேஷராசி மேஷ லக்னத்திற்கான கார்த்திகை மாதத்துக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். மேஷராசி துவக்கம்னா மேஷராசி வந்துருவாங்க. எந்த ஒரு செயலையும் துவங்குவதற்கு மேஷராசிக்காரர்கள் இருந்தால் ரொம்ப அருமையான துவக்கமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கால சக்கரத்தின் ஆரம்ப புள்ளி அப்படின்லாம் இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அஸ்வினி 4 பாதங்கள், பரணி 4 பாதங்கள், கார்த்திகை 1ஆம் பாதம் இருக்கு. மேஷராசி அதாவது வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் நாங்க தான் அப்படின்னு வந்து இருக்கிறவங்க, ரொம்ப ஆக்டிவ் பர்சன். அவங்களே வந்து சில காலங்களாக வந்து சோம்பி போயிடுறாங்க. ஒரு மன தைரியம், தெம்பு, சந்தேகம், ஒரு விரக்தி இப்படிலாம் வந்து எல்லாமே அப்படியே ஒரு கலந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். உடல் சோர்வு மனசோர்வு இல்லாம மட்டும் அவங்க பார்த்து கொள்ளணும். அப்ப சனியும் இப்ப சமீப காலமா வக்ரமான உடனே ஒரு ஜூன் மாதத்துல இருந்து ஒரு 3 மாத காலங்கள் ரொம்ப ஒரு ப்ரெஷருங்க எங்களுக்கு. நாங்கள் ரொம்ப எஃபர்ட் போடுறோம் தொழிலில், எங்களுக்கு எதுவுமே வந்து அப்படி வந்து எதுவும் பிடிபட மாட்டுது. தொழில் இருந்தால் தொழிலுக்கு போக முடியல, ஏதாவது ஒரு இடையூறு வருது, இல்லை தொழிலில் வந்து நாங்கள் என்னதான் ஸ்ரத்தா எடுத்து ஒரு உழைப்பை போட்டாலும் எங்களுக்கு வந்து அதில் வந்து ஒரு வருமானம் இல்லை, இப்படின்லாம் பல பிரச்சனைகள். ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை, அதே போல் ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, ஒரு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை. நாங்கள் வந்து மேஷராசி நல்லா இருக்கு, கோடீஸ்வர யோகம் பெற ராசி இப்படிலாம் வந்து நாங்கள் கடந்து வந்தது போய் எதுவுமே ஒரு பிடிபடாத நிலையில போய்கொண்டே இருக்குதுமா, எதுலேயுமே வந்து ஒரு முழுமை பெறவில்லை அப்படின்றத அவங்களுடைய புலம்பல்கள் இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்குமா இல்லையான்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஏன்னா ராசி அதிபதி வந்து இப்ப நம்மளுக்கு வந்து சமீபமா வந்து நம்மளுக்கு நீசமாக இருக்கிறாரு. ஒரு அலைச்சல் திருச்சல், ஒரு வேலை பலு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கோபம், ஒரு படபடப்பு, எரிச்சல், இது தாண்டி வேலை எதுவுமே வந்து ஒரு முழுமையா நடக்கல, எல்லாத்துலேயுமே ஒரு அறகுறையா இருக்குது அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த சுக்கிரனுடைய பயிற்சி, சுக்கிரனுடைய பார்வை உங்களை வந்து ஒரு புது தெம்பு கொடுக்கும். செவ்வாய் வக்ரமா இருந்தாலும் இன்னும் அதிவேகமாக செயல்படக்கூடியவர்கள். இந்த மாதத்துல வந்து அவர் வந்து வக்ர நிலையையும் அடைகிறார். அதனால வந்து இன்னும் வந்து அவங்க வந்து அவங்களுடைய இதை வந்து இன்னும் கூடுதலாக வந்து செயல்படுத்தக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் இந்த வேலைக்குள்ள நீங்க இதை முதல்ல செயல்படுத்தி ஆகணும். இந்த சுச்சுவேஷனு, இந்த முடிவுகளை நீங்க செய்யணும், இந்த வேலையை செய்யணுன்ற உத்வேகத்துக்கு நீங்க தள்ளப்படுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். குடும்பம் சார்ந்த ஒரு சில விஷயங்கள், ஒரு முடிவுகள் இந்த காலகட்டம் நம்ம எடுத்து தான் ஆகணும் அப்படின்றது இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவா வரணும், எனக்கு நல்ல பலன்களா வரணும் அப்படின்னு இறை வழிபாட்டையும் நேர்மறை சிந்தனைகளோடும் நீங்க வந்து செயல்படும் பொழுது, இப்ப நம்ம பெரும்பாலும் வந்து நம்ம வந்து மனசுல ஒரு கோபம், ஒரு ஆத்திரம், ஒரு பொறாமை, இந்த மாதிரி ஆணவம், கன்மம், மாயை, இந்த மூன்றும் இல்லாம ஒரு நியூட்ரலா அப்படியே நம்ம போகும்பொழுது நமக்கு இறைவன் நல்ல வழியே காட்டுவார். இதெல்லாம் வந்து பேசுறதுக்கு என்னம்மா என்ன ஒரு தத்துவம் மாதிரி இருக்கே அப்படின்லாம் என்னவே எண்ணாதீங்க. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் மத்தவங்க சொல்றதையும் காது கொடுத்து வாங்குங்க. உங்களுக்கு வந்து ஒரு உண்மையான நபர் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப அரிது. அந்த மாதிரி ஒரு உண்மையான நபர் வந்து கிடைச்சிட்டாரு. உங்க ஆழ்மனதுக்கு தெரியும் அவங்க உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா செவ்வாய் தான் கால சக்கரத்தின் 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடம் தான் வந்து ஒரு டீப்பு இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் வந்து தெரிந்து கொள்ளக்கூடியது. 1 8 கூடியவரே உங்களுக்கு செவ்வாய். அதனால உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு காரணமே பெரும்பாலும் வந்து அதை தோண்டி பார்த்தா அது நீங்களா தான் இருக்கும், உங்களுடைய செயல்பாடாக தான் இருக்கும். அது என்னன்றதை வந்து ஆராய்ந்து கொள்ளுங்க. இந்த காலகட்டம் உழைப்பை வந்து எந்த அளவுக்கு நீங்க வந்து ஸ்ரத்தையா போடுறீங்களோ உங்களுடைய உழைப்புக்கான ஒரு சிறப்பான பரிசு இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தொழிலில் வந்து நல்லா வந்து ஒரு சிறப்பான ஒரு நகர்வு, உங்களோட லாவகமாக பிஸ்னஸ் எல்லாம் பேசி ரொம்ப சிறப்பாக முடிப்பது. இது வரைக்கும் தொழிலில் வந்து ஒரு சிறப்பான நிலை இல்லைன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் புது புது முயற்சிகள், புது புது ஒரு சிந்தனைகள் இதெல்லாமே வரும். அதை வந்து நீங்கள் வந்து இது இப்போ வரைக்கும் சிந்தனையோடு வைக்காம இப்போ வந்து நீங்கள் செயல் திட்டத்திலையும் வந்து அதை எடுத்துட்டு வருவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு தொழிலில் வந்து இந்த பிஸ்னஸ் டீலிங்லாம் இருக்குது அப்படின்னா நல்லா பேசி முடிப்பது, அந்த தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கான உரிய சம்மந்தப்பட்ட நபர்களை பார்த்து பேசுவது, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு உங்களுக்கு உதவிகள் வந்து கிடைப்பது, இதெல்லாமே ரொம்ப வந்து இந்த காலகட்டம் அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம்லாம் வந்து ரொம்ப என்னுடைய சொல்வாக்கு செல்வாக்கு ஒரு சிறப்பு பெருமான்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அருமையா இருக்கும். உங்க பேச்சை கேட்கறதுக்கு பேசுங்க, சொல்லுங்க, இன்னும் நீங்க சொல்றதை கேட்கலாம் போல இருக்கு, உங்க ஆலோசனைகள் எங்களுக்கு தேவை அப்படின்வாங்க. இல்லை ஒரு சிலர் ரிட்டையர்ட்லாம் ஆகிட்டு போயிருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் இன்னும் உங்க சேவை தேவை, எங்க கம்பெனிக்கு வந்து உங்களுடைய அறிவுத்திறன் தேவைப்படுது, நீங்க எங்க கம்பெனியை டெவலப் பண்ணி கொடுக்க முடியுமா, இந்த மாதிரி இருக்கிற தொழிலெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஒரு போட்டியாக இருக்கும். ஒரு வாக்கால் தொழில் செய்கிறோம் அப்படின்றவங்களுக்குலாம் நல்ல ஒரு development, marketing, business, communication field, இல்லை கமிஷன் பேஸ் துறை, அதே போல் ஒரு ஆன்மீக துறையில் சொற்பொழிவில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு சிறப்பான முன்னோட்டமான காலகட்டங்கள், அருமையான காலகட்டங்கள், நீண்ட தூர பயணங்கள், அது தொழில் பயணமாக இருக்கட்டும் சரி, ஒரு ஆன்மீகம் சார்ந்த பயணமாக இருக்கட்டும் சரி, அனைத்துமே சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி ரொம்ப அருமையாகவே இருக்கும். விருப்பப்பட்ட பாடப்பிரிவுகளை எடுத்து படிக்கலாம். ஒரு நீட் கோச்சிங்கே போகிறோம், இல்லை நாங்கள் வந்து ஒரு ஆராய்ச்சி கல்வியே போகிறோம், ஒரு மேற்கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நாங்கள் டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கொள்ளுங்க. +2ல எழுதுகிறோம், 10th எழுதுறோம்னா நல்லா ஸ்கோர் பண்ணலாம். உங்களுடைய முயற்சியை ஊக்கமாக போடுங்க. ஆல் the best அப்படின்னு வந்து இப்பயே உங்களுக்கு வந்து நல்லா கை கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர்றவங்கெல்லாம் நீங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு பெருமளவு இருக்குது. உங்களுடைய முயற்சியை மட்டும் இன்னும் ஊக்கமுடன் போடுங்க அப்படின்னு வந்து சொல்லாது. மேஷம் வந்து ஒரு செயலை செய்து முடிக்கிற வரைக்கும் ஓயாது, வீறு கொண்டு சென்று கொண்டே இருக்கும். அந்த வேகம் இப்ப கொஞ்ச நாளா வந்து இல்லாம இருந்தது. இந்த மாதம் சுக்கிரனுடைய பார்வை அதை வந்து ஊக்கப்படுத்தும். சுக்கிரனாலே ஆக்கம், செயல்பாடு, இயக்கம், அதனுடைய பார்வை கிடைக்கும் பொழுது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மனைவி வழி ஆதாயம், அனுகூலம், அதிர்ஷ்டம். என் மனைவிதான் எனக்கு அதிர்ஷ்டம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த காலகட்டம் என் களத்திரத்தால் நான் இந்த ஒரு சிறப்பு பெற்றேன் அப்படின்னு சொல்லி மகிழக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பணம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் படிப்படியாக வந்து கொஞ்சம் நம்மளுக்கு கை கடிக்காது அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகளுக்கு இந்த உபாதைகள்லாம் இருக்கும், உடல் உபாதைகள், ஒருத்தர் எல்லாம் மருத்துவ செலவெல்லாம் செஞ்சிருப்பீங்க. இந்த காலகட்டம் பிள்ளைகள்லாம் தட்டி கொடுத்து வேலை வாங்குவது ரொம்ப சால சிறந்தது. அதே போல பணம் கொடுக்கல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு ஜாமீன் கையெழுத்து இந்த பத்திரம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக வந்து பார்த்துருங்க. ஒரு சிலர்லாம் வந்து இந்த பத்திரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஒரு தேக்கம் இருந்ததுன்னா அதெல்லாம் கூட இந்த காலகட்டம் வந்து தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தொழிலில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மை இதெல்லாம் ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். இந்த காலகட்டம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ஒரு மேல்நாட்டு கல்விக்கு முயற்சி பண்ணுறீங்க, அதெல்லாம் ஒரு லோன்லாம் கேட்குறோம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கிறது. அதாவது 2-3 தடவை அதற்காக ஒரு அலைந்து திரிந்து அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்தாலும் உங்களுக்கு கடைசியில் சக்ஸஸாக முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குழந்தை பாக்கியம், அதற்கான மருத்துவம்லாம் கை கொடுப்பது. 5ஆம் அதிபதி நமக்கு வந்து 8ல இருக்கிறார். கூடவே வந்து நமக்கு 6 குறியம் இருந்து குருவின் பார்வையில் இருக்குது. 2ஆம் இடத்துல குரு இருந்தாலும் நான் இந்த காலகட்டம் குழந்தைக்கான அந்த ஒரு நீண்ட நாள் குழந்தை இல்லாமல் எங்களுக்கு ஒரு 40 வயதுக்கு மேலே ஆகுது, இந்த காலகட்டம் எங்களுக்கு முயற்சிக்கலாமா, தாராளமாக முயற்சி பண்ணுங்க. இந்த மருத்துவத்துக்கான முயற்சி, இந்த குழந்தை பிறப்புக்கான அந்த வழிமுறைகளை இந்த காலகட்டம் மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு நான் சக்சஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா ஃபேவராகவே நடக்கும். அதற்கான ஊக்கமாக வந்து செயல்படுங்க. ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம், அதில் இருந்த ஒரு தடைகள்லாம் நீங்கி இப்போ உங்களுக்கு கிடைக்கப்பெறுவது. அதே போல் தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழி இருக்கக்கூடிய உறவுகள் மூலம் இது வரைக்கும் ஒரு நல்ல பிரச்சனைகள்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் கொஞ்சம் சுமூகமாக தீரக்கூடியதாக இப்பெல்லாம் நீங்கள் வந்து கண்கூடாகவே பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் பங்காளி வழி ஒரு உறவு, இல்லை ஒரு சொத்துல பிரச்சனை, இதெல்லாம் வந்து இப்பெல்லாம் படிப்படியாக வந்து நீங்கி அதில் வந்து ஒரு பாசிட்டிவான முடிவெல்லாம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். நல்ல ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கைகள், உங்களுடைய சுகஸ்தானங்கள் வந்து பெருக்கிக் கொள்வது, இதற்கான ஒரு முயற்சிகளில் ஈடுபடுவது, அதற்கான ஒரு வழிமுறைகள் கிடைக்கப்பெறுவது, இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்லா உங்களுடைய வந்து எக்ஸ்போசர்ஸ்லாம் நான் இந்த காலகட்டம் நல்லா இருக்கணும், நல்லா பண்ணிக்கொள்ளணும். ஒரு டீப் நாலேஜையும் உங்களை அப்டேட் பண்ணிக்கொள்வது, நாளுக்கு நாள் உங்களுக்கு உங்களுடைய எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய உழைப்பு கடினமாக இருக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
வயதானவர்கள் மட்டும் இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்தில் அதிகப்படியான கவனத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு தலை சார்ந்து ENT, இந்த ஜாயிண்ட் பெயின், முழங்கால் கீழ் உள்ள பாகங்கள், அதே போல முதுகு தண்டுவட பிரச்சனை, ஷோல்டர் பெயின், இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்திலும் ஜாமீன் விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துருங்க. மற்றபடி உங்களுக்கான திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றம், பண வருவாய், மணி ஃப்ளோ, அதே போல உங்கள் ஆசைகள், உங்கள் கண்ணங்கள், கனவுகள் இதெல்லாம் நடைபெறுவதும், பொழுதுபோக்கு விஷயங்கள், மன மகிழ்வுக்கான ஒரு சில செயல்பாடுகள் எல்லாமே வந்து இந்த மாதம் வந்து அதற்கான ஒரு பொருள் வந்து செய்து மனம் மகிழ்வு உண்டு. அந்த காலகட்டங்களையும் நான் வந்து இதுக்காக எவ்வளோ இது பண்ணி இந்த பிளான் போட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி அதையும் வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும் உங்களுக்கு. என்ன சொல்லுவாங்க, உங்களுடைய கடினமான உழைப்பு எதுவாக இருந்தாலும் அதற்கான ஒரு பலன் வந்து நிச்சயம் உண்டு இந்த காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், ஆசைகள், அபிலாஷைகள் இந்த காலகட்டம் நிறைவேறும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நான் சொன்ன மாதிரி ஜீவசமாதி வழிபாடும், காரியத்தடை நீங்குவதற்கு விநாயகர் வழிபாடும், வெற்றி என்றும் தொடர்ந்து கிடைப்பதற்கு வள்ளல் முருகப்பெருமானின் வழிபாடும் செய்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நல்ல ஒரு அம்சமான பலன்களை வந்து தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ராசி அதிபதி நீசமாகி இருந்த அந்த மன ஒரு சஞ்சலம், ஒரு வெறுப்பு, ஒரு பற்றற்ற நிலை இதெல்லாம் நீங்கி இப்போ உத்வேகமாக களம் இறங்கி நீங்க போடக்கூடிய செயல்கள் அனைத்துக்கும் ஒரு சிறப்பான முன்னேற்றமான பலன்களை இந்த காலகட்டம் நிச்சயமா நீங்க வந்து பெறப்போவது உறுதி. தடைகளை தாண்டி அனைத்து விதமான நன்மைகளையும் பெறக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை அப்படின்னா அது மிக கிடையாது. மேஷராசி அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வந்து இந்த மாதம் வழிபட வேண்டிய சிறப்பான வழிபாடுகள்லாம் பதிவில் சொல்லியிருக்கிறோம். அதையும் பின்பற்றி இந்த மாதம் மட்டும் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை பெறுவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னொரு டிப்ஸு, ஏன்னா அந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருக்கார்த்திகை தீபம், அதில் தான் அந்த பரணி தீபமும் வரும், திருக்கார்த்திகை தீபமும் வரும். இந்த பரணி தீபம் என்று நீங்கள் வந்து வழிபடுவதும், இந்த திருக்கார்த்திகை தீபம் என்று முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் அதே போல் நம்ம வந்து இருவருமே ஒருவர் தான், நெருப்பிலிருந்து உதித்தவர்கள் தான். அந்த ஷட்கோண தீபம் ஏற்றி அதை வந்து சரவண பவ ஏற்றி வழிபடும் பொழுது நவகிரகங்களும் உங்களுக்கு நண்பனாகி வாழ்வில் உச்சத்திற்கு மிக விரைவில் செல்லக்கூடிய காலகட்டம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கு. அடுத்து வரப்போகிறது ஏழரை சனியாமே அப்படின்லாம் அஞ்ச வேண்டியதே கிடையாது. குருவுடைய வீட்டுக்கு தான் போகிறாரு, அதனால ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எந்த நிலையிலையும் சாதித்து உங்களுடைய புகழை உலகம் முழுவதும் நாட்டக்கூடியவர் நீங்கள். ஏன்னா ரொம்ப எனக்கு அந்த ஒரு செவ்வாயுடைய அந்த ஒரு வேகம், அந்த ஒரு செயல்பாடு, இதையெல்லாம் வந்து புத்திசாலித்தனத்தோடு நீங்கள் இணைக்கும் பொழுது உங்களை வெல்லக்கூடியவர் இந்த உலகில் இலர் அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இன்னொரு விஷயம் வந்து நீங்க கவனம் வச்சுக்கணும், வண்டி வாகனங்களை செல்லும் பொழுது அதே போல இரவு நேர பயணங்களில் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு கூடுதலாக வலியுறுத்தப்படுகிறது. 12 ராசிக்காரர்களும் இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனே நம்ம இல்லங்களில் வீட்டுக்கு வெளியே 2 தீபங்களை ஏற்றிடணும். அந்த மாதம் முழுவதுமே வந்து தீபங்களை ஏற்றி வழிபடுவது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். ஏன்னா அதனால தான் கார்த்திகை மாதத்துக்கு விளக்கிடும் மாதம்ன்ற தனி சிறப்பு இருக்கு. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருவண்ணாமலை தீபம் தான் நம்ம வந்து எல்லோரும் 3 நாட்கள் வந்து இல்லங்களில் வந்து விளக்கேற்றி வழிபடுவோம். அதற்கு முன்னால் நாள் வரக்கூடியது பரணி தீபம். பரணி தீபம் வந்து 12/12/2024 வியாழக்கிழமை அன்று பரணி தீப வழிபாடு செய்யறோம். அந்த பரணி தீபம் அன்று சிவபெருமானை நோக்கி நம்ம வழிபடும் பொழுது நம்மளுடைய சந்ததியினர், நம்முடைய முன்னோர்களும் சரி, இனிமேல் வரக்கூடிய நம்முடைய சந்ததியினர்கள் அனைவரும் யமலோகத்திலேயோ அல்லது நம்ம யம வாதனையிலிருந்தோ விடுபடலாம். அதுதான் வந்து நம்மளுக்கு யம தர்ம ராஜாவே நம்மளுக்கு இந்த வழிபாடை செய்ய சொல்லியிருக்கிறார். நம்ம இறந்த பிறகு மேல் லோகத்துல போய் கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கும், பூலோகத்துல இறக்கிறதுக்கு முன்னாடி யம வாதனையிலிருந்து விடுபடுறதுக்கும் அந்த பரணி நட்சத்திரம் வரும் அன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேல வாசல்ல எப்போ ஏத்துற மாதிரி 2 தீபம் ஏற்றிட்டு வீட்டுக்குள்ள 5 நெய் தீபங்களை ஏற்றணும். இந்த 5 நெய் தீபங்களை ஏற்றி சிவபெருமானுக்கு வழிபடும் பொழுது நம்ம அவருடைய சிவபுராணம் சொல்றது, இல்லை வந்து நம்ம சிவனுக்கு பிடித்த மந்திரங்களை சொல்றது, ஓம் நமச்சிவாயா சொல்றது, அவருக்குரிய எளிமையான பாடல்களை வந்து படிக்கும் பொழுது அவரை வந்து வெத்தலைப்பாக்கு பழம் ஒரு இயன்ற ஒரு பால் காய்ச்சி வச்சு நம்ம வழிபடும் பொழுது நம்மளுக்கு சிவபெருமான் வந்து நம்மளுக்கு அளவில்லாத அருட்கடாட்சத்தை தராரு. ஒரு சிலர் வந்து 2 நாளும் விரதம் இருப்பாங்க. இயலாதவர்கள் வந்து நம்ம பரணி நட்சத்திரம் அன்று காலை மதியம்லாம் உணவு எடுத்துக்கலாம். நைட்டு மட்டும் நம்ம வந்து உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு எளிமையான உணவு எடுத்துக்கலாம். மறுநாள் வந்து கார்த்திகை தீபம் அன்று நம்ம விரதம் இருந்து மாலையில தீபம் எடுத்த உடனே விரதத்தை வந்து விட்டுடலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது இந்த பரணி தீபத்தை வந்து, ஏன்னா இந்த 5 தீபம் என்ன வந்து விசேஷம் கேட்டிங்கன்னா, பஞ்சபூதங்கள் வந்து சரியாக இயங்கணும்.
வெளியில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, மழை அளவாக பொழியணும், காற்று அளவாக வீசணும், நம்மளுக்கு சூரியனுடைய வெப்பம் வந்து நம்மளுக்கு அளவாக வந்து நம்மளுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி வெளியில் இருக்கிற பஞ்சபூதமும் சரியாக இயங்கணும். அதே பஞ்சபூதம் நம்ம உடலுக்குள்ளேயே இருக்குது. அண்டத்தில் இருப்பது தான் நம்ம பிண்டத்திலேயே இருக்குதுன்னு திருமூலரும் சொல்லியிருக்கிறார். அப்போ நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற பஞ்சபூதங்களும் சரியாக இயங்கும் போது தான் நம்ம உடலானது ஒரு சீராக இயங்கும் இருக்குது. அதனால இந்த பரணி தீபம் அன்று அனைவரும் வந்து சிவபெருமானை வணங்கும் பொழுது நம்முடைய முன்னோர்கள் இது வரைக்கும் மேல்லோகம் செல்லனாலும் அவங்களும் வந்து செல்லுவாங்க. இல்லை இருக்கிற காலத்துல எல்லாரும் வந்து கடைசி காலத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு உடம்பு சுகம் இல்லாமல் அப்படின்றவங்க அவங்களும் அதுல இருந்து வந்து விடுதலை பெறுவதற்கு இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடைசி காலத்துல வந்து அவங்க சிரமம் இல்லாமல் இறைவனடி சேர்வதற்கும் இந்த வழிபாடு நம்ம சந்ததியில் வரக்கூடியவர்கள் இதுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய எல்லா தலைமுறையிலும் சிறப்பாக வாழ்வாங்க என்பதற்காக எந்த ஒரு வேதனையும் இல்லாமல் சிறப்பாக அவங்க வாழ்நாளில் இறப்பதற்கு முன்னும் பின்னும் வந்து அவங்க வாழ்வதற்கான ஒரு சிறப்பான வரத்தை வந்து சிவபெருமான் கொடுப்பாரு அப்படின்னு வந்து நம்ம நினச்சி இந்த விரதத்தை வந்து மேற்கொள்கிறோம் நம்ம. அப்படி இல்லையா அன்றைய நேரம் உள்ளன்போடு சிவனை வந்து தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதுமானது. மறுநாள் வரக்கூடிய கார்த்திகை தீபம் என்னைக்கு வருதுன்னா 13/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று மாலை வந்து நம்ம கார்த்திகை தீபம் வந்து வீட்டில் வந்து நிறைய விளக்கேற்றுவோம். 6 மணிக்கு மேலே எல்லாரும் வந்து திருவண்ணாமலையில் போய் நம்ம கிரிவலம் செய்ய முடியாது. இயலாதவர்கள் என்ன பண்ணலாம்னா 9 தீபத்தை ஏற்றி 9 நெய் தீபங்களாக ஏற்றலாம், இல்லை நல்லெண்ணெய் தீபமாகவும் ஏற்றலாம். ஏற்றி நம்ம வந்து அதை வந்து 27 முறை வலம் வந்து அண்ணாமலையானுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு நம்ம அதை மனதார நினைத்து நம்ம வேண்டிக் கொள்ளும் பொழுது திருவண்ணாமலையை கிரிவலம் வந்த பலன் கிடைக்கும். அன்றைய தினங்களில் வந்து யார் யாருக்கு என்னென்ன உணவு வந்து அன்னதானம் செய்ய முடியுமோ தாராளமாக செய்யலாம். கார்த்திகை என்றதுனால, திருக்கார்த்திகை என்றதுனால முருகனுக்கு சரவண பவன் சொல்லிட்டு சட்கோண தீபமும் ஏற்றி வழிபடலாம். யார் யாருக்கு என்னென்ன முடியுதோ பூஜை அறையில சட்கோண தீபம் ஏற்றலாம். அந்த மாதிரி இந்த வழிபாடுகளை செய்து இந்த திருக்கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களையும் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த திருக்கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாயும் முருகனுடைய வழிபாடு செய்வதும் ஷட்கோண தீபம் ஏற்றுவதும், அதே போல சோமவார வழிபாடு ரொம்ப சிறப்பானது. அதை வந்து நீங்க செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில் நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கி உங்க நவகிரகங்களே உங்களுக்கு நண்பனாயிடுவாங்க முருகனையும் சிவனையும் வழிபடும் பொழுது. ஏன்னா சிவனுடைய அதோ முகத்திலிருந்து வந்தவர் தான் நம்முடைய முருகப்பெருமான். 5 முகம் தோன்றி 6 முகம் தோன்றும், வெற்றிக்குரிய 6 முகம் தோன்றும் ஒரு தாத்பரியமே இருக்கு. அதனால அன்பர்கள் இந்த மாதம் உங்களால் இயன்ற வகையில் எளிமையாக வழிபடுங்க. கோயில்களுக்கு ஆலயங்களுக்கு தீபங்கள் வாங்கி கொடுங்க. நிறைய இந்த நம்ம வெளியூரில் அதை புனரமைக்கப்படாத இந்த சிவ ஆலயங்கள்லாம் இருக்கும், அதற்கு போய் உழவார பணி பண்ணுங்க. அங்கே தீபம் ஏற்ற எண்ணெய் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வந்து அந்த கோயில் ஒளிர்வது போல உங்கள் வாழ்க்கையும் வந்து பிரகாசமாக ஒளிவிட்டு ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கும் நிச்சயம் உண்டென்றால் அது மிக கிடையாது. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து கொள்ளலாம். தொடர்ச்சியாளர்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செவி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.